News7 Tamil செய்தி எதிரொலியாக அதிகாரிகள் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். நெல்லை பாபநாசத்தில் பழங்குடியின மக்கள் ஆற்றை கடந்து செல்ல பாலம் கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் பாலம் கட்டுவது தாமதமாவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருந்த நிலையில் இது குறித்து News7 தமிழில் செய்தி வெளியானது. இந்த நிலையில் சின்னமயிலாறு பகுதியில் பாலம் கட்டுவதற்கு தாமதமாகுவதற்கான காரணம் என்னவென்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாலம் கட்ட தமிழ்நாடு அரசு 85 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக News7 தமிழுக்கு அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் காத்திருக்கிறார். சுடலைக்குமார், விவரம் என்ன பதிவு பண்ணலாம்?
மாவட்டம் பாபநாசம் அணைக்கு மிக அருகாமையில் இருக்கின்றது சின்ன மயிலாறு. அது மட்டுமின்றி அதை சுற்றியுள்ள பகுதியில் காணி குடியிருப்பு மக்கள் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். சின்ன மயிலாறை பொறுத்தவரையில் 60க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பல நூற்றாண்டுகளாக அங்கு வசித்து வருகிறார்கள். அவர்கள் அந்த மலைப்பகுதியில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருட்களை வைத்துதான் அவருடைய வாழ்வாதாரம் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த பகுதி காணி குடியிருப்பு பகுதிக்கு செல்ல வேண்டும் என்றால் பாபநாசம் அணையிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த ஆற்றை கடந்துதான் அவர்கள் பகுதிக்கு செல்ல முடியும். தற்பொழுது வரை அங்கு மரப்பாலம் மட்டுமே இருக்கின்றது. நிரந்தரமாக வெள்ள காலங்களில் அவர்கள் அங்கிருந்து மருத்துவ உதவிக்கு கூட வெளியே வர முடியாத ஒரு சூழல் என்பது நிலவி வருகிறது. இதன் காரணமாக அங்கு பாலம் அமைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மழை காலங்களிலும் வெள்ள காலங்களிலும் அவர்களுடைய கோரிக்கை தொடர்ச்சியாக வைத்து வருகிறார்கள். நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சியும் தொடர்ந்து இந்த செய்திகளானது வெளியிட்டு வருகிறது. இன்று காலை கூட ஒரு சிறப்பு தொகுப்பாக நம்முடைய அம்பாசமுத்திரம் செய்தியாளர் முத்துப்பாண்டி நேரடியாக களத்திற்கு சென்று அந்த செய்தியை பதிவிட்டு நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சியில் செய்தியானது காலை முதல் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் இந்த News7 Tamil செய்தி எதிரொலியாக அரசு அதிகாரிகள் இந்த பாலம் கட்டும் தாமதத்திற்கான விளக்கம் குறித்து நமக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது இந்த காணி குடியிருப்பு மக்களுக்கு பாலம் கட்டுவதற்கு தமிழக அரசு சார்பில் ரூபாய் 85 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும், மத்திய அரசு அனுமதி வழங்காமல் 3 மாதம் கிடப்பில் போடப்பட்டுள்ளதன் காரணமாகவே தற்பொழுது வரை அங்கு பாலம் கட்டப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி பாலத்தை தாங்கள் தான் கட்டுவோம் என்று நிதி உத்தரவை பெற்றுக்கொண்ட வனத்துறையினர், களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பு சரணாலயத்தினுடைய வனத்துறையினர் 2021 முதல் தற்பொழுது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அரசு அதிகாரிகள் விளக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். பலமுறை அறிவுறுத்திய பிறகும் தங்களிடம் தகுந்த பொறியாளர்கள் இல்லாததன் காரணமாக கட்டுமானம் மேற்கொள்ளப்பட முடியவில்லை என்று களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயத்துடைய வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி விக்ரமசிங்கபுரம் நகராட்சி மூலம் இந்த பாலத்தை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்ட போது மத்திய அரசிடம் அனுமதி வாங்கினால் மட்டுமே அனுமதிக்க முடியும் என்று வனத்துறையினர் தெரிவித்து அங்கு பாலம் கட்டுவதற்கு வனத்துறையினர் தடை விதித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் எனவே மத்திய அரசிடம் அனுமதி வாங்குவதற்கான விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டு 3 மாத காலங்கள் நிலுவையில் உள்ளதாகவும் இதன் காரணமாக அங்கு பாலம் கட்ட முடியாத ஒரு சூழல் இருப்பதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இரும்பு பாலம் கட்டுவதற்காக சிறப்பு பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 85 லட்சம் நிதி ஒதுக்கீடு அரசால் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதாவது மத்திய அரசு என்விரான்மெண்ட் அனுமதிக்காக கிட்டத்தட்ட 27/7/2023 அன்று விண்ணப்பிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை அதற்கான அனுமதி வழங்கப்படாதன் காரணமாகவே அங்கு பாலம் கட்ட முடியவில்லை. எனவே மத்திய அரசுடைய சுற்றுச்சூழல் அமைச்சகம் அனுமதி அளித்தவுடன் அங்கு பாலம் கட்டுவதற்கான பணி விரைவில் துவங்கப்படும் என்று தமிழக அரசு சார்பிலும் இங்குள்ள மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அரசு அதிகாரிகள் இந்த தகவல்களை நமக்கு விளக்கமாக தெரிவித்திருக்கிறார்கள். சரவணன்.
நெல்லை மாவட்டம் சின்னமயிலாறு கிராமத்தில் பாலம் கட்டித்தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் விடுத்த கோரிக்கைகள் குறித்து News7 Tamil சிறப்பு செய்தி தொகுப்பு வெளியிட்டது. தற்போது அதன் எதிரொலியாக பாலம் கட்டுவதில் ஏற்படும் தாமதம் குறித்து அதிகாரிகள் News7 தமிழுக்கு விளக்கம் அளித்திருக்கிறார்கள். இது குறித்த விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சுடலைக்குமார்.